ஹாய், நான் அந்த வீடியோவில் எதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்னா, ஸ்பெஷல் பேக்கேஜ் ஆன்ட்டு ஒன்று இருக்குது. அதுக்கு எப்படி டேரிஃப் செட் பண்ணி எப்படி புக்கிங் போட்டு பில்லை க்ளோஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் சொல்லி தர போகிறேன். ஸ்பெஷல் பேக்கேஜ் அப்படின்றது என்னென்னா, நான் இதுக்கு முன்னாடி வந்து சிட்டி டேரிஃப், லோக்கல் டேரிஃப்னு ஒன்று, out station meter tariff package அதுக்கு ஒன்று சொல்லியிருக்கேன். ஃப்ளாட் ரேட் டேரிஃப் மூணுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ கம்பல்சரி பாருங்கள். இப்போ நாலாவது நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது ஸ்பெஷல் பேக்கேஜ். ஸ்பெஷல் பேக்கேஜ்னால் என்னென்னா, ஒரு சிட்டியிலேருந்து ஒரு ஹில்ஸ் ஏரியாவுக்கு வண்டி கேட்குவாங்க. இப்போ ஒரு சேலம் ஏரியாவை எடுத்துக்கிட்டிங்களா, சேலத்துலேருந்து கொடைக்கானல், சேலத்துலேருந்து ஏற்காடு, சேலத்துலேருந்து ஊட்டி. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஃபிக்ஸ்டாக டேரிஃப் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓடுற எக்ஸ்ட்ரா கிலோமீட்டருக்கும் எக்ஸ்ட்ரா ஹவர்ஸுக்கும் பில் பண்ணுவாங்க. இப்போ எப்படி உதாரணத்துக்குன்னா, இப்போ சேலம் டு ஏற்காடு இருக்குதுன்னு வச்சிங்களேன், ஒரு 80 கிலோமீட்டரு 8 மணி நேரம், நான் சும்மா ரஃபாக சொல்கிறேன், அது ஒரிஜினலாக என்னவோ அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது தான். ஒரு 6 மணி நேரம் 80 கிலோமீட்டருக்கு ஒரு 1000 ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அடிஷ்னலாக போகிற கிலோமீட்டருக்கு 11 ரூபா அப்படின்ற மாதிரி சின்ன வண்டிக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதே போல் எக்ஸ்ட்ரா வர்ற கிலோமீட்டருக்கு எக்ஸ்ட்ராவாக வர ஹவர்ஸுக்கு வெயிட்டிங் சார்ஜ் 100 ரூபா அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி பில்லை க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஹில்ஸ் ஏரியாவுக்கான டேரிஃப்னு கூட சொல்லலாம். அந்த ஸ்பெஷல் பேக்கேஜை ஹில்ஸ் பேக்கேஜ் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். வாங்க, நான் இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்ற சொல்கிறேன். இப்போ மாஸ்டர் போயிட்டு டேரிஃப் ஸ்பெஷல் பேக்கேஜ் டேரிஃப்னு ஒன்று இருக்கும். நான் இதுக்கான வீடியோவும் ஏற்கனவே போட்டிருக்கேன், அதை பார்க்கலனாக்கா தெளிவாக பார்த்துங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நான் நியூன்னு கொடுத்துட்டு இப்போ சேலம் டு ஊட்டி போட்டிருக்கோம். இப்போ சேலம் டு இப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா சேலம் டு ஏற்காடு ஏற்காடு ஆட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஓகே, கொடைக்கானல், சேலம் டு கொடைக்கானல் ஏற்கனவே போட்டிருக்குது, சேலம் டு ஊட்டியும் போட்டிருக்குது. இப்போ நான் வந்து சேலம் டு கொடைக்கானல் இண்டிகாவுக்கு பண்ணியிருக்கோம். இப்போ நான் அதே போல் சேலம் டு கொடைக்கானல் நான் வந்து ஒரு இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், சேலம் டு கொடைக்கானல் டாடா இண்டிகா ஏசிக்கு பண்ணியிருக்கோம். இப்போ நான் போயிட்டு என்ன பண்ணுறேன்னா, ஒரு ஸ்விஃப்ட் டிசைரில் ஒரு செடான் டைப்புக்கு பண்ணுறேன். ஒரு உதாரணத்துக்கு நான் ஓகே, நான் நிசான் சன்னி எடுத்துங்களேன் பண்ணுறேன். பேக்கேஜ் ஹவர்ஸ் வந்து ஒரு 10 ஹவர்ஸ் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறேன். பேக்கேஜ் கிலோமீட்டர் வந்து ஒரு 160 கிலோமீட்டர், சும்மா நான் ரஃபாக தான் போடுறேன். பேக்கேஜ் அமௌண்ட் வந்து ஒரு 2200 அப்படின்ற மாதிரி போடுறேன். அடிஷ்னலாக வர்ற வெயிட்டிங் சார்ஜுக்கு ஒரு 100 ரூபாவும், அடிஷ்னலாக வர்ற கிலோமீட்டருக்கு வந்து ஒரு 13 ரூபாயும் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். இப்போ இது மாதிரி தான் வந்து ஜென்ரலாகவே ஹில்ஸ் ஏரியானா இது மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது இந்த டைப் ஆஃப் டேரிஃப்லாம் இங்கே தேவைன்னா யூஸ் பண்ணீங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் இருக்குது சாஃப்ட்வேரில் இருக்குது, அது தேவைன்னா யூஸ் பண்ணீங்கிறத தான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ லோக்கலும் அவுட் ஸ்டேஷன் மீட்ரு மட்டும்தான் வந்து கம்பல்சரி. மீதி எல்லாமே இந்த ஃப்ளாட் ரேட்டு, ஸ்பெஷல் பேக்கேஜு, லோக்கலில் ஹவர்லி, லோக்கலில் பேக்கேஜு, ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுடலாம், அவ்வளோதான். ஓகே, நான் இப்போ வந்துட்டு சேலம் டு கொடைக்கானல் வந்து டேரிஃப் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இது மாதிரி தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு வெஹிக்கிள் டைப்புக்கும் நீங்கள் வந்து டேரிஃப் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். இப்போ நான் போயிட்டு புக்கிங் போடுறேன்.
ஜஸ்ட் அஸ் யூஷுவல் தான். இதுக்கு முன்னாடி எப்படி புக்கிங் போட்டோமோ அதே மாதிரி தான். கிடுகிடுன்னு நான் வந்து புக்கிங் போடுறேன். 9976743493. ஓகே, நான் நிசான் வண்டி அப்படின்ற மாதிரி போடுறேன். நிசான், சாரி LMN, sorry நிசான்ற வண்டி ஆட் பண்ண நினைக்கிறேன். ஓகே, சாரி, நிசானில் நிசான் சன்னிங்கிறதுக்கு பதிலாக நான் வந்து சன்னின்றதை செலக்ட் பண்ணுறது பதிலாக என்ன ப்ரெஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுதான் வந்து பிரச்சனை. ஓகே, நான் இப்போ வந்து இதை வந்து சேலம் அப்படின்ற மாதிரி போடுறேன். Salem to Kodaikanal, Salem to Kodaikanal. So இங்கே வந்து கம்பல்சரி இதை வந்து நம்ம வந்து ஸ்பெஷல் பேக்கேஜ்னால ஸ்பெஷல் பேக்கேஜ் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து டேரிஃப் டைப், அதாவது என்ன டைப் ஆஃப் டேரிஃப்ன்றது, அதாவது என்ன டைப் ஆஃப் டேரிஃப்ன்றதை விட அது வந்து எந்த ரெண்டல் ஸ்டேஷன், எந்த டைப் ஆஃப் ரெண்டல் ஸ்டேஷன், லோக்கலாக, அவுட் ஸ்டேஷன் மீட்டரா, ஃப்ளாட் ரேட்டா, ஸ்பெஷல் பேக்கேஜ் அப்படின்ற மாதிரி. நான் இதுக்கு முன்னாடி லோக்கல் சொல்லியிருப்பேன், அவுட் ஸ்டேஷன் மீட்டர் சொல்லியிருப்பேன், ஃப்ளாட் ரேட்டு சொல்லியிருப்பேன். இப்போ நான் ஸ்பெஷல் பேக்கேஜ் சொல்ல போகிறேன். இன்னொரு 3 இருக்குது, நான் அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நான் வந்து அப் அண்ட் டவுன் அப்படின்ற மாதிரி போட்டுக்கிறேன். ஸோ இதுக்கான இது சேலம் டு கொடைக்கானல் ஒரு 10 ஹவர்ஸு, 160 கிலோமீட்ரு, 2600 ருபீஸ் அப்படின்ற மாதிரி போட்டு வச்சிங்க. ஸோ அது தெளிவாக என்ட்ரு பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா கிலோமீட்டருக்கு என்ன அப்படின்னது நான் சும்மா ஃபாஸ்ட்டாக முடிக்கிறதுனால விட்டுட்டேன். புக்கிங் போட்ட உடனே கன்ஃபர்மேஷன் SMS வந்துடுச்சு. இப்போ நம்ம போட்ட புக்கிங் இங்கே இருக்கும். ஸோ இங்கே போனாக்கா தெரியும் சேலம் டு கொடைக்கானல் இங்கே இருக்குது. நான் போய்ட்டு வண்டி அசைன் பண்ண போகிறேன். ஜஸ்ட் அந்த கார் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நான் அதே 199 அப்படின்ற ஐடி, இது வந்து சடான்றதுனால நான் வந்து 399 அப்படின்ற ஐடி SMS போகணும் அப்படின்றத காட்டுறதுக்காக நான் வந்து 399 அப்படின்ற ஐடியாவே வந்து அசைன் பண்ணுறேன். ரிமார்க்கை ரீட் பண்ண சொல்லுது. போயிட்டு டிக் மார்க் பண்ணிவிட்டேன், அசைன் பண்ணிவிட்டேன். இப்போ நான் ஓப்பனிங் பேஜ் போகிறேன். வண்டி அசைன் பண்ண உடனே கஸ்டமருக்கு ஒரு SMS, டிரைவருக்கு ஒரு SMS வந்துடுச்சு. பாருங்க, 2 SMS வந்துடுச்சு. தேவைன்னாக்கா நான் நீங்கள் இங்கே கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இப்போ போட்ட புக்கிங், அதுக்கு டிரைவருக்கான SMS, இது வந்து டிரைவருக்கான SMS, இது வந்து கஸ்டமருக்கான SMS. So நான் வந்து ஓப்பனிங் கொடுக்க போகிறேன். ஓப்பனிங் கொடுக்கறதுக்கு ஐடி கேட்குவோம். ஓப்பனிங் கிலோமீட்ரு 4499 அப்படின்ற மாதிரி. ஸோ இதை வந்து காலையிலே எடுத்துகிட்டு போன மாதிரி நான் வந்து சும்மா சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே, முடிஞ்சிச்சு. இப்போ ஓப்பனிங் கொடுத்தாச்சு. அது க்ளோசிங் பேஜுக்கு வந்துடும். இப்போ ட்ரிப்பு முடிய போகுது. ஆஃபீஸுக்கு டிரைவர் கால் பண்ணுவார். இப்போ பாருங்கள், லோக்கல் அந்த க்ளோஸ் ட்ரிப்புன்னு கொடுத்தோடனே க்ளோசிங் பேஜில் க்ளோஸ் ட்ரிப்புன்னு கொடுத்தோடனே லோக்கல்னால் இங்கே வரும், பேக்கேஜ்னா அங்கே வரும், ஃப்ளாட் டேரிஃப்னா அங்கே வரும். இப்போ ஸ்பெஷல் பேக்கேஜ்ன்றதுனால அது இங்கே வந்துருச்சு. இப்போ நம்ம கேட்க வேண்டியது க்ளோசிங் கிலோமீட்டர் தான் கேட்குவோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா 123 750 அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ நான் வந்து கால்குலேட் கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்துடும் பாருங்கள். ஸோ அந்த பேக்கேஜுக்கான அமௌண்ட் இங்கே வந்துருச்சு. வெயிட்டிங் ஹவர்ஸ் வந்து 10 மணி நேரம் தான். ஸோ இது மொத்தமாக வந்து 12 மணி நேரம் வந்துருக்கிறதுனால 2 மணி நேரம் 1 நிமிஷத்துக்கான வெயிட்டிங் சார்ஜ் இங்கே ஆட் ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ராவாக 91 கிலோமீட்டர் ஓடிருக்கு, அதுக்கான அமௌண்ட்டு. ஸோ மொத்த அமௌண்ட் இங்கே வந்துருச்சு. ஸோ நெட் டோட்டல் அமௌண்ட் வந்து இவ்வளவு. ஸோ இப்போ பெய்டு அமௌண்ட் வந்து 3586 அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இதில் நீங்கள் பில் ஏதாவது இன்க்ரீஸ் பண்ணால் அதர் சார்ஜஸ் போய்க்கலாம், பில்லை குறைக்கணுன்னாக்கா டிஸ்கவுண்ட் போய்க்கலாம். ஸோ இதெல்லாம் முன்னாடியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ பில்லு க்ளோஸ் ஆயிடுச்சு. பில்லு க்ளோஸ் ஆனவுடனே கஸ்டமருக்கும் டிரைவருக்கும் ஒரு கன்ஃபர்மேஷன் SMS போயிருக்கும். இதை பாருங்க வந்துருச்சு. அவ்வளோதான். கஸ்டமருக்கு நான் இங்கே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கஸ்டமருக்கு போகிற எஸ்எம்எஸ், இது வந்து டிரைவருக்கு போகிற எஸ்எம்எஸ். அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான். இது போல் தான் வந்து ஸ்பெஷல் பேக்கேஜுக்கான டேரிஃப்க்கு வந்து நீங்கள் வந்து டேரிஃப் அசைன் பண்ணி புக்கிங் போட்டு பில் அது மாதிரி தான் க்ளோஸ் பண்ணணும். இந்த டைப் ஆஃப் டேரிஃப் நீங்கள் தேவைன்னாக்கா யூஸ் பண்ணுவீங்க, அப்படி இல்லைனாக்கா விட்டுருங்க. ஜென்ரலாக எல்லோரும் யூஸ் பண்ணுறது இந்த லோக்கல், அதுக்கு அடுத்ததாக போனாக்கா இந்த பேக்கேஜ் அவ்வளோதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஃப்ளாட் ரேட்டு ஸ்பெஷல் பேக்கேஜ்லாம் தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இன்னொரு 3 டைப் ஆஃப் டேரிஃப் இருக்குது, நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அதை சொல்லித்தரேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேளுங்க. நன்றி.